வணக்கம் தமிழ் நெஞ்சங்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தமிழக சட்டமன்ற தேர்தலுடைய Real Hero யார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். நீங்க கேட்கலாம், உங்களோட இந்த வீடியோல திமுக தலைவர் திமுகவினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களுடைய போட்டோவை நீங்க போடல, இப்போது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சராக இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய இபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி அவருடைய போட்டோவை போடல, பாமக நிறுவனர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் இவங்க இது போன்ற அரசியல் தலைவர்களுடைய புகைப்படங்கள் எல்லாம் இடம்பெறாமல் சினிமாவில் இருந்த ஹீரோக்கள் இப்போது கட்சி தொடங்கி இருக்கிறார்கள், தொடங்க இருக்கிறார்கள். அவர்களை மையப்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் சட்டமன்ற தேர்தலில் Real Hero யார் அப்படின்னு நீங்க போட்டிருக்கீங்களே, இது நியாயமா என்று நீங்கள் கேட்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னின் சட்டமன்ற தேர்தலின் Real Hero இந்த சினிமாவில் இருந்து வந்த முந்தைய தலைமுறை நடிகர்கள்ல யார் அப்படின்னு நம்ம கேட்பதற்கான காரணம் இந்த நிகழ்ச்சியை முழு முழுமையாக பார்த்தால் உங்களுக்கு புரியும். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்பாக நம்முடைய Parithi Pugazh சேனலை மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏன் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யணும்னா, கலை, சினிமா, அரசியல், வர்த்தகம், ஆன்மீகம் இப்படி பல்வேறு தகவல்களை நம்முடைய நிகழ்ச்சியில நம்ம வந்து நம்முடைய சேனல் மூலமா ஒளிபரப்பி கொண்டிருக்கிறோம். தினசரி நான்கு மணிக்கு நம்முடைய சேனல்ல வந்து நிகழ்ச்சிகள் நம்ம வந்து பார்க்கலாம். நீங்கள் நீங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்தா மட்டும் போறாது, மறக்காம பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் கிடைக்கும். ஆல்ன்றதை மறக்காம பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போட்ட அத்தனை வீடியோக்களையும் நீங்கள் பார்க்க முடியும். வாருங்கள் நிகழ்ச்சிக்கு. ரஜினி வந்து superstar ரஜினிகாந்த் அவர்கள் வந்து கட்சி தொடங்குவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி தன்னுடைய கட்சியையும் சின்னத்தையும் தன்னுடைய கட்சியினுடைய பெயரையும் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பதாக சொல்லியிருக்கிறார். அதற்கு நடுவுல வந்து ஆட்டோ தான் அவருடைய சின்னம்னு அரசல் புரசலா செய்திகள் பரவி இருக்கிறது. இந்த நிலையில வந்து மக்கள் மன்றம், அவருடைய அவர் தொடங்கிய மக்கள் மன்றத்தினர் வந்து இது இது மாதிரிலாம் சொல்லாதீங்க, அதிகாரப்பூர்வமாக கட்சி மேலிடத்திலிருந்து எந்த ஒரு நடவடிக்கையும் வந்தாதான் நம்ம வந்து சொல்லணும், நாமளா எதுவும் சொல்லிடக்கூடாதுன்னு அதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இந்த ஒரு சூழல் ஒரு புறம். ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தவர் வந்து kamalhassan. அதாவது கலைஞர், ஜெயலலிதா என்ற இரு ஆளுமைகள் மறைந்த பிறகு நம்முடைய நிகழ்ச்சியில தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம், மறைந்த பிறகு கட்சியை தொடங்கியவர்கள் இவர்கள் இருவரும். ஆனா விஜயகாந்த் அப்படி இல்லை, பதினைந்து ஆண்டுகள் ஆகிறது அவர் கட்சி தொடங்கி. நம்முடைய kamalhassan அவர்கள் வந்து ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலை வந்து சந்தித்திருக்கிறார். மக்கள் நீதி மய்யம் என்ற ஒரு கட்சியை தொடங்கி அவர் வந்து நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்து மூன்று விழுக்காடு வாக்குகள் பெற்றிருக்கிறார். அவர் வந்து இப்போ சமீபத்துல ஒரு தொலைக்காட்சிக்கு நேர்காணல் கொடுக்கிறார். அதுல வந்து இந்த மூன்று விழுக்காடு வாக்குகளை வச்சு ஆட்சியை பிடிப்போம் நம்பிக்கையோட சொல்றீங்களே எப்படி அப்படின்னு கேட்கறதுக்கு, நடக்கும், எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று உறுதியாக சொல்கிறார். அது மட்டும் இல்லாம பிரச்சாரத்தை வந்து மிக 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 அவசரமாக வேகமாக முன்கூட்டியே அவர் வந்து தொடங்கி இருக்கிறார். டிசம்பர் மாதமே அவர் தொடங்கி இருக்கிறார். நேற்று கூட எங்கள் ஊர் காஞ்சிபுரத்துக்கு வந்து காஞ்சிபுரத்திற்கு நம்மவர் அழைக்கிறார் என்று அங்கங்கே பேனர்கள் பார்த்தோம். இருபதாம் தேதி டிசம்பர் இருபதாம் தேதி வந்து காஞ்சிபுரத்திற்கு வந்து kamalhassan வந்து வந்து பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கிறார்.
இந்த சூழல்ல ரஜினி வந்து முப்பத்தொன்னாம் தேதி கட்சியை அறிவிக்க அறிவிப்பதாக இருக்கிறார். நம்முடைய சேனல்ல இது இது மாதிரி அரசியல் விவகாரங்களை நிறைய அந்த இப்போ முந்தைய தலைமுறை நடிகர்கள் அரசியலுக்கு வருகிறார்கள் அல்லவா, அவர்களை மையப்படுத்தி அரசியல் விவகாரம் பலவற்றை நம்ம வந்து நம்முடைய சேனல்ல பேசிக் கொண்டிருக்கும் போது கேப்டனுடைய தொண்டர்கள் வந்து என்ன சொல்றாங்க, இவங்க இந்த ரெண்டு பேரோட எங்க தலைவரை கேப்டனை வந்து ஒப்பிட்டு பேசாதீங்க, அவர் அவர் captain captain தான், Real Hero அவர் தான் அப்படின்லாம் வந்து அவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் வந்து கேப்டனும் சினிமாவிலிருந்து வந்தவர் தான். அதாவது அரசியல்ல வந்து இவர்கள் இருவருக்குமே சீனியர் வந்து captain தான், ரஜினிகாந்துக்கும் kamalhassan உக்கும். சினிமாவில் வந்து இவர்கள் ரெண்டு பேரும் kamalhassan உம் ரஜினிகாந்தும் விஜயகாந்துக்கு வந்து சீனியராக இருந்தார்கள். விஜயகாந்த் அவர்கள் அவருக்கு ஜூனியராக இருந்தார். ரஜினியை பார்த்து தான் நடிக்க வந்தார் விஜயகாந்த். அது அது முற்றிலுமான உண்மை. அதாவது ரஜினி வந்து நடிக்க வந்து நாற்பத்தைந்து ஆண்டுகள் ஆகிறது, kamalhassan நடிக்க வந்து அறுபது ஆண்டுகள் ஆகிறது. ஆனா இவர்களுக்கெல்லாம் பின்னாடி வந்த விஜயகாந்த் இன்னைக்கு நடிப்பதில்லை. இன்று அவர் உடல்நலம் கொஞ்சம் குன்றி போயிருக்கிறது என்பது எல்லோ எல்லோருக்கும் தெரியும். இந்த சூழல்ல விஜயகாந்த் வந்து இன்னைக்கு இருக்கிற மாதிரி இவர்களை போலெல்லாம் அவர் வந்து கட்சி தொடங்கல, கட்சி தொடங்கி தனித்து போட்டியிட்டார். இப்ப கூட kamalhassan வந்து ரஜினியை வந்து இணைந்து பணியாற்றலாம், வாருங்கள் வாருங்கள் என்று அழைப்பு அழைப்பு கேட்டுக் கொண்டிருக்கிறார், அழை அழைத்துக் கொண்டிருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தலில் கூட kamalhassan வந்து ரஜினிகாந்தினுடைய ஆதரவை கேட்டார். ஆனால் ரஜினிகாந்திடம் வந்து எந்தவித ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. அதே நேரத்துல kamalhassan வந்து இப்போதும் வந்து அவர் என்ன சொல்கிறார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலை சந்திக்கக்கூடிய இந்த வேளையிலும் தன்னுடைய என்னுடைய நண்பரோடு நான் இணைந்து பணியாற்ற ஆசைப்படுகிறேன் என்று kamalhassan வந்து ரஜினிகாந்தை கூப்பிடுகிறார், அழைக்கிறார். ஆனால் இதுவரை ரஜினிகாந்த் எந்த ஒரு பதிலும் தெரிவிக்கவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் ரஜினி தனித்து போட்டியிடப் போகிறாரா இல்லை யாரோட கூட்டணி வைக்கப் போகிறாரா என்பது நமக்கும் தெரியவில்லை. ரஜினி வந்து ரஜினியுடன் கூட்டணி அமைப்பீர்களா என்று நம்முடைய தற்போதைய முதல்வர் இபிஎஸ் இடம் கேட்கும்போது முதல்ல அவர் கட்சி தொடங்கட்டும், அப்புறம் பார்க்கலாம் என்று அவர் ஒரு புறம் சொல்கிறார். எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களும் அதே மாதிரி தான் அவரும் பதிலை சொல்கிறார். ஆனா தி அதிமுக கட்சியில் இருக்கக்கூடிய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய ஓபிஎஸ் அவர்கள் வந்து கூட்டணி அமைக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டால் கூட்டணி அமைப்போம் என்று சொல்கிறார். அவருடைய கட்சிக்குள்ளேயே ஒரு முரண்பாடு தன்மை, முரண்பட்ட தன்மை எல்லாம் இருக்கிறது. அதை பற்றி இபிஎஸ் இடம் கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு, அது அவருடைய தனிப்பட்ட கருத்து, அந்த கருத்து தெரிவிக்கிறதுல வந்து எந்த ஒரு தவறும் இல்லை, பிழையும் இல்லைன்னு அவரு சொல்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலை இந்த சினிமாவில் இருந்து வந்த முந்தைய தலைமுறை நடிகர்கள் இவர்கள் வந்து தீர்மானிக்க இருக்கிறார்களா? சட்டமன்ற தேர்தலுடைய முடிவை இவர்கள் தீர்மானிக்க இருக்கிறார்களா? மக்கள் என்ன சொல்கிறார்கள்? மக்களுடைய தீர்ப்பு தான் மகேசனுடைய தீர்ப்பு என்று சொல்வார்கள். இவர்கள் ரஜினிகாந்துக்கும் kamalhassan, kamalhassan உடைய ஓட்டு வங்கி வந்து மூணு பர்சன்ட் சென்ற நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது நமக்கு தெரியும். தனித்து போட்டியிட்டு ரஜினிக்கான ஓட்டு வங்கி என்னன்றது நமக்கு தெரியாது. ஆனா பல்வேறு ஊடகங்கள் ரஜினிக்கு ஆறு விழுக்காடு ஓட்டு இருப்பதாகவும், எட்டு விழுக்காடு ஓட்டு இருப்பதாகவும், ஏழு விழுக்காடு ஓட்டு இருப்பதாகவும் ஒவ்வொரு ஊடகங்கள் ஒவ்வொரு மாதிரியான தகவல்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
நாம அப்படி தப்பா ஒரு விஷயத்த சொல்லக்கூடாது. அதுதான் நம்ம சேனலுக்கு அழகு. நமக்கும் அழகு இல்ல தப்பா ஒரு விஷயத்த சொல்றது நம்ம சேனலுக்கும் அழகு இல்லை. ஏன் அப்படின்னா தவறான ஒரு பதிவை வந்து நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா இதுவரையிலும் ரஜினிகாந்த் எந்த ஒரு எலெக்ஷன்லயும் நிக்கல. அவருடைய வாக்கு வங்கி என்னன்றது தெரியாது. அவர் வந்து நியூ கமர். அதனால அவருடைய வாக்கு வங்கி என்ன என்பது நம்ம யாருக்குமே தெரியாது. அவருடைய பலம் என்ன என்பது யாருக்கும் தெரியாது. அவர் தேர்தலில் வந்து நின்றால் தான் அவருடைய பலம் என்னன்றது நமக்கு தெரியும். அவருடைய ரசிகர்கள் எவ்வளவுன்றது தெரியும். ஆனா விஜயகாந்த், நம்முடைய சேனல் வந்து ஒரு குட்டி சேனல், குரோ ஆகி கொண்டிருக்கக்கூடிய சேனல். அதுல வந்து நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளுக்கும் விஜயகாந்த் தொண்டர்களிடமிருந்து, விஜயகாந்த் ரசிகர்களிடமிருந்து வரக்கூடிய அந்த ரெஸ்பான்ஸ் வந்து ரஜினி ரசிகர்களிடமிருந்து அவ்வளவு வரதில்லை. காரணம் என்னன்றது நமக்கு தெரியறதில்லை. ஒருவேளை ரஜினி ரசிகர்கள் குறைவோ என்ற ஒரு எண்ணம் நமக்கு தோன்றுகிறது. ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலை தீர்மானிக்க போற ஹீரோ யார்? ஹீரோ யாருன்னு நம்ம ஏன் சொல்றோம்னா, அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கிறாங்க. திமுக தலைவர் ஸ்டாலின் இருக்காரு, அதிமுக வந்து தற்போதைய முதல்வர் வேட்பாளராக இருக்கிறதா முதல்வர் வேட்பாளர்னு இன்னைய வரல சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இபிஎஸ் அவர் இருக்கிறாரு, பாமக வந்து அன்புமணி ராமதாஸ் இருக்காரு. இப்படி பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், நாம் தமிழர் சீமான் இருக்கிறார், விடுதலை சிறுத்தை திருமாவளவன் இருக்கிறார். இப்படி பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்கக்கூடிய இந்த சூழல்ல யார் யாரோட கூட்டணி அமைக்கப் போகிறார்கள் என்று தெரியாத ஒரு சூழல்ல இந்த நடிகர்கள் யாரோடு கூட்டணி அமைக்கப் போகிறார்கள்? கமல் சீமானோட கூட்டணி அமைப்பார்னு ஒரு ஒரு தரப்பினர் பேசிக் கொண்டு வருகிறார்கள். இல்ல கமல் வந்து ரஜினியோட போக போறாரு சொல்றாங்க. கமல் சீமானோடு எப்படி கூட்டம் கூட்டணி அமைப்பார்? சீமான் வந்து ஆரம்பத்திலிருந்தே ரஜினி வந்து அரசியலுக்கு வருவதை வந்து எதிர்த்து நிற்பவர். ஆனால் அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை என்று கலைஞர் சொல்வது முற்றிலும் பொருந்தும். யார் யாரோடு சேருவார்கள் என்பது தெரியாது. ஆக இந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் இந்த மூன்று ஹீரோக்கள் ஓட்டுகளை பிரிக்க போறாங்களா? ஓட்டுகளை பிரிக்க போற ஒரு நிர்ணய நிர்ணயிக்கக்கூடிய ஒரு ஆட்களாக இந்த மூணு பேரும் இருக்க போறாங்களா? இல்ல விஜயகாந்த் வந்து முற்றிலும் வேறு அப்படின்னு சொல்றாங்க. விஜயகாந்த் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனியா நின்று பார்த்தலாம். ஏன்னா ஏற்கனவே தனித்து நின்று முதல் முறையா தனித்து நின்று எட்டு புள்ளி நான்கு ஐந்து விழுக்காடு ஓட்டுகளை சட்டமன்ற தேர்தலில் பெற்றவர். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தனக்கு கொடுத்த அதிமுகவோடு கூட்டணி அமைத்த போது தனக்கு கொடுத்த நாற்பத்தி ஒரு தொகுதியில இருபத்தி ஒன்பது தொகுதியை வெற்றி பெற்றவர் வந்து விஜயகாந்த். ஆனா இன்னைக்கு விஜயகாந்த் அந்த விஜயகாந்த் மாதிரி இருக்காரா? பழைய நிலையில இருக்கிறாருன்னா உடல்நலம் குன்றிதான் இருக்கிறாரா? அவருடைய தொண்டர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவருடைய ரசிகர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் முழு ஈடுபாட்டோடு அவர்கள் வேலை செய்ய தயாராக இருக்கிறார்கள் என்பது நம்முடைய பதிவுகள் மூலமாக அவருடைய மனதினுடைய நிலை வந்து நமக்கு வந்து தெரிய வருகிறது. அவருடைய தொண்டர்கள் வந்து விட்டுவிட மாட்டார்கள் என்பது புரிய வருகிறது. அவருடைய மகன் வந்து சமீபத்துல ஒரு நேர்காணல்ல சொல்லியிருக்காரு, நாங்கள் திமுகவுடன் கூட்டணி கூட்டணி அமைப்பதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி திமுகவுடன் கூட்டணி அமைத்தால் அவர்களுக்கு வந்து நல்ல ஒரு எதிர்காலம் காத்திருக்கிறதா தேமுதிக? ஏன்னா கட்சி தொடங்கி வந்து அவர்கள் பதினைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது.
எதிர்கட்சி தலைவர் என்ற ஒரு அந்தஸ்துக்கு அவர்கள் வந்த பிறகு ஏன் இப்படி ஒரு வீழ்ச்சி என்பது நான் வந்து நம்ம வந்து யோசித்து பார்க்க வேண்டும், ஆராய்ந்து பார்க்க வேண்டும். தேமுதிகவினர் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். தேமுதிகவினர் பலர் எதிர்பார்த்தது என்ன, இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி அமைக்கவில்லையே என்ற ஏக்கத்தில் தேமுதிக கட்சி வந்து இரண்டாக உடைந்தது என்பதெல்லாம் தமிழக மக்களுக்கு நன்றாக தெரியும். ஆனாலும் அவருடைய ரசிகர்கள் வந்து முழு ஈடுபாட்டோடு அவர்கள் இருக்கிறார்கள். அதுபோல ரஜினியுடைய ரசிகர்கள், கமலுடைய ரசிகர்கள் இவங்கெல்லாம் அப்படி இருக்கிறாங்களா? இல்ல கமல் ரஜினியுடைய ரசிகர்கள் ரசிகர்கள் என்ற ஒரு கூட்டம் இல்லாம ரசிகர் மன்றத்தையே கலைத்தவர் கமல்னு சொல்லுவாங்க. அப்படி ரசிகர் மன்றத்தையுமே இல்லாம தனக்குன்னு ஒரு கூட்டம் இல்லாம புதிய வாக்காளர்களை நம்பி இவர்கள் இறங்குகிறார்களா என்பதெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் தான் நமக்கு வந்து தெரியும். இவர்கள் ரியல் ஹீரோவா, இவர்களுடைய வாக்கு வங்கி எவ்வளோ, இவர்கள் பேசுவதெல்லாம் உண்மையா, இவர்கள் சொல்வதெல்லாம் உண்மையா, இவர்களுடைய ஸ்டைலு, இவர்களுடைய ஆக்ஷன் இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு பலித்திருக்கிறது. ஏற்கனவே captain வந்து ப்ரூவ் பண்ணிட்டார், விஜயகாந்த் வந்து ப்ரூவ் பண்ணிட்டார், என்னால தனித்து நின்று இந்த அளவுக்கு ஜெயிக்க முடியும்னு அவருடைய கெப்பாசிட்டி என்னன்றதை அவர் காமிச்சிட்டார், அவருடைய திறமை என்னன்றதை அவர் காண்பித்து விட்டார். இந்த இரண்டு பேரும் என்ன காட்ட போகிறார்கள்? நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மூன்று விழுக்காடு ஓட்டுகளை வாக்கு வங்கியை வந்து பெற்ற kamalhassan வந்து இன்னும் க்ரோ ஆயிருக்காரு, அவருடைய கட்சி வந்து இன்னும் வளர்ந்து இருக்கிறதா, இல்லை வீழ் விழுந்து இருக்கிறதா, விழப்போகிறதா, இல்லை வளரப்போகிறதா, என்ன அவருடைய நிலை, அவர் யாரோட கூட்டணி அமைக்கிறார், இல்ல தனித்து போட்டியிருந்தால் அவருக்கு கிடைத்த வாக்குகள் அந்த மூன்று விழுக்காடா, இல்ல கூட்டணி அமைத்தால் அவருடைய வாக்கு வங்கி சரியுமா, இதெல்லாம் வந்து நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் தான் பார்க்க முடியும். ஆக இந்த மூன்று நடிகர்கள் புதிதாக தொடங்கி இருக்கக்கூடிய கட்சி, கட்சியை பொறுத்தவரையிலும் இவங்க நியூ கமர்ஸ், புது முகங்கள். இவர்கள் தொடங்கி இருக்கக்கூடிய கட்சி வந்து, இவர்கள் தொடங்கி இருக்கக்கூடிய அரசியல் பயணம் வந்து எந்த கட்சியினுடைய வெற்றி வாய்ப்பை உருவாக்கும், எந்த கட்சியினுடைய வீழ்ச்சியை வந்து உருவாக்கும் என்பது வந்து நமக்கு தெரியல. இல்லை இவர்களே வந்து ஒரு ஓரளவுக்கு கணிசமான வாக்குகள் பெறுவார்களா என்பதும் நமக்கு தெரியவில்லை. ஆக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னினுடைய Real Hero யார் அப்படிங்கிறது நீங்க தான் சொல்லணும், நான் எதுவும் சொல்ல போறதில்லை. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் அவசியம் தெரிவிங்கள். இந்த பதிவினை நீங்கள் விரும்பினால் லைக் செய்யலாம், பகிர விரும்பினால் ஷேர் செய்யலாம். மறவாமல் நம்முடைய Parithi Pugazh சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.